கவிஞர் பாஷோ. இவர் வெறும் சொற்களை கோர்க்கவில்லை, தன் வாழ்க்கையையே ஒரு கவிதையாய் வாழ்ந்தார். ஒவ்வொரு காலடியும் ஒரு வரி, ஒவ்வொரு மூச்சும் ஒரு சொல். தன் பயணங்களையே ஞானப்பாதையாக்கியவர். அவரின் வாழ்க்கை பயணத்தில் ஒரு சிறு சம்பவம் இது. ஞானத்தேடலில் அலைந்தபோது ஒரு பனிக்காலத்தில் கவிஞர் பாஷோ ஒரு மலைச் சத்திரத்தை அடைந்தார். அவரையொட்டி கென்ஷின் என்ற இளம் சீடனும் ஆர்வத்துடன் பின்தொடர்ந்தான். சத்திரத்தின் கூரைகள் பனியால் கனத்து பணிந்த தோள்களைப் போல் வளைந்திருந்தன. காற்றில் சந்தன மரப்புகையின் வாசனையும் ஈரக் கம்பளியின் மணமும் மண்ணின் ஆழக்குளிரும் கலந்திருந்தன. உள்ளே ஒற்றை அறை, மங்கிய வெளிச்சம். காகிதத் தடுப்புகளின் வழியே ஒளி உள்ளே வரப் போராடியது. அறையின் நடுவில் ஒரு குழி அடுப்பு. அது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பல்ல, அது நெருப்பின் நினைவு. சாம்பலுக்குள் புதைந்து நீரு பூத்த நெருப்பாய் ஒரு நீண்ட நாள் முடியும் தருவாயில் எழும் கடைசி எண்ணங்களைப் போல மென்மையாக ஒளிர்ந்தது. சத்திரத்தின் உரிமையாளர், காலத்தின் சுவடுகளை தன் முகத்தில் வரைபடமாய்க் கொண்டவர், பணிவுடன் குனிந்து மன்னிப்பு கோரினார். பனி முன்கூட்டியே வந்துவிட்டதாகவும் விறகு கட்டைகள் குறைவாக இருப்பதாகவும் நெருப்பை இதற்கு மேல் பெரிதாக்க முடியாது என்றும் விளக்கினார். இளம் சீடன் கென்ஷின் குளிரில் நடுங்கியபடி தன் ஆடையை இறுக்கிக் கொண்டான். எப்போதும் அலைபாயும் அவன் மனம் வரப்போகும் இரவின் அசௌகரியங்களை கணக்கிடத் தொடங்கியது. அவன் கண்டதெல்லாம் பற்றாக்குறை மட்டுமே. அவன் மனதில் பெருங்குளிருக்கு இந்த தணல் எப்படி தாங்கும் என்ற எண்ணம் மேலோங்கியது. ஆனால் பாஷோவோ அடுப்பின் அருகே அமர்ந்தார். அவர் வெப்பத்திற்காக கைகளை நீட்டவில்லை, அதன் உணர்விற்காக நீட்டினார். அவர் சத்திரத்துக்காரரை பார்த்து புன்னகைத்தபடி சொன்னார்.
பெருநெருப்பு விறகை விரைந்து விழுங்கி விரைவில் அணையும். ஆனால் தணல் தணலுக்குத்தான் தெரியும் இரவு முழுதும் இதம் தருவது எப்படி என்று.
கென்ஷின் அந்த வார்த்தைகளை கேட்டான். ஆனால் அதன் பொருளை உணரவில்லை. அவனுக்கு அதிகம் என்பதே எப்போதும் சிறந்தது. அதிக விறகு, அதிக நெருப்பு, அதிக முயற்சி. மெய்ஞானம் எனும் பெருந்தீயை தேடி 100 காதம் நடந்தவனுக்கு இங்கே இந்த உறங்கும் தணல் மட்டுமே கிடைத்தது. மணித்துளிகள் கரைந்தன. உரையாடல் ஓய்ந்து ஓசையின்றி பெய்யும் பனியின் மௌன தாளம் மட்டுமே எஞ்சியது. கென்ஷினின் பொறுமையின்மை அவனுள் ஒருவித குளிராக உறைந்தது. நிழலின் ஒரு பாகம் போல அசையாமல் அமர்ந்திருந்த பாஷோவை அவன் கவனித்தான்.
அவர் விறகு சேர்க்கவில்லை, சாம்பலை கிளறவில்லை. கென்ஷினின் கை நெருப்புக் கம்பியை நோக்கி நகர்ந்தபோது பாஷோ தன் மென்மையான கரத்தால் அவன் கரத்தை தடுத்தார். ஒரு மௌனத் தடை. விரக்தியில் கென்ஷின் அடுப்பையே வெறித்தான். அவன் மனதின் கொந்தளிப்பை உணர்ந்த பாஷோ மெல்லப் பேசினார். வசந்த காலத்தில் பெருக்கெடுக்கும் மலையாற்றை நினைக்கச் சொன்னார். அது ஒவ்வொரு கல்லோடும் மோதி முரண்பட்டு கடலைச் சேரத் துடித்து இரைச்சலிட்டு ஓடுவதை நினைத்துப் பார்க்கச் சொன்னார். அதில் ஓசையும் வேகமும் மட்டுமே இருக்கும். பிறகு ஒரு கேள்வியை எழுப்பினார்.
அந்த ஆறு வானத்தின் தெளிவான பிம்பத்தை காண்கிறதா?
கென்ஷின் பதில் தெரியாத மாணவனாக குருவை பார்த்தான். குருவே தொடர்ந்தார்.
வேகமாக ஓடும் இடங்களில் அது சாத்தியமில்லை. ஆழமான அமைதியான மடுக்களில் அது ஓடுவதை நிறுத்தி அசையாமல் நிற்கும்போதுதான் அது சாத்தியம்.
அந்த வார்த்தைகள் அறையில் ஆழ்ந்தன. இரவு மேலும் இருண்டது. கென்ஷின் குளிருடன் போராடுவதை நிறுத்தினான். பெரிய நெருப்புக்காக காத்திருப்பதையும் நிறுத்தினான். அவன் வெறுமனே அமர்ந்தான். தன் சுவாசத்தை கவனித்தான். பனியின் மௌனச் சுமையால் மரங்கள் நெளிந்த ஓசையை கேட்டான். அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆம், அந்த இதம் நீடித்திருந்தது. அது குளிரை எதிர்க்கும் வெப்பம் அல்ல, ஆனால் குளிருக்குள் நிலைத்திருக்கும் ஒரு அமைதியான அசைவற்ற இருப்பு. தன்னை இதமாக வைத்துக் கொள்ள தான் செலவழித்த சக்தியே குளிரை அவ்வளவு கூர்மையாக உணரச் செய்தது என்பதை அவன் உணர்ந்தான். விடிந்தபோது காற்று கூர்மையாகவும் தூய்மையாகவும் இருந்தது. அந்த இளம் சீடன் முதன்முறையாக தெளிவடைந்த கண்களுடன் குருவிடம் கேட்டான்.
குருவே, அந்தச் சிறிய தணல் எப்படி இரவு முழுவதும் நம்மை காத்தது? இது நம்ப முடியாததாக இருக்கிறது.
பாஷோவின் இதழ்களில் ஞான புன்னகை.
தணல் மாறவில்லை, நீதான் மாறினாய். உடல் துரத்துவதை நிறுத்தும் போது உள்ளிருக்கும் கனல் ஓடுவதில்லை.
அவர் அந்த இளம் சீடனை கருணையோடும் நேர்மையோடும் பார்த்தார்.
அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் நாம் ஏங்கும் அத்தனைக்கும் இதுவே விதி. கொழுந்து விட்டெரியும் சுவாலையை பற்றிக் கொள்ளத் துடிப்பதை நிறுத்து. உனக்கு இதமளிக்க அந்த தணல் எப்போதுமே அங்கே காத்திருப்பதை நீ காண்பாய்.
கென்ஷின் அந்த எண்ணத்தை மலையிலிருந்து இறங்கும்போது ஒரு பதிலாக அல்ல, ஒரு விதையாகச் சுமந்து சென்றான். பல வருடங்கள் அவன் ஒன்றை அடைய முயற்சிப்பதை விடுத்து அதை நிகழ அனுமதித்தான். வற்புறுத்துவதை விடுத்து அதை பேணிப் பாதுகாத்தான்.
பின்னாளில் அவனுடைய சீடர்கள் தன்னை எரித்துக் கொள்ளாமல் ஆனந்தத்தை எப்படி வளர்ப்பது என்று கேட்டபோது அவன் பாஷோவின் வார்த்தைகளையே மீண்டும் கூறுவான். பெருநெருப்பு விரைவில் அணையும். ஆனால் தணல், தணல் இரவு முழுதும் இதமளிக்கும். நீங்கள் கவனித்ததுண்டா? ஆழ்ந்த இதம் என்பது ஆர்ப்பரிப்பதில் இல்லை, காத்திருப்பதில் இருக்கிறது. எல்லாவற்றிலும் போதுமானதைக் கொண்டு தொடங்கு, போதுமானதைக் கொண்டு முடி, நடுவில் இருப்பதை சலனமற்று இருக்க விடு.